போனால் திராவிட இயக்கம் எவற்றையெல்லாம் கொள்கைகள் என்று முன்னெடுத்து வைத்ததோ அவற்றுக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எம்ஜிஆர் அடிப்படையில் ஒரு காங்கிரஸ்காரர். அவர் காங்கிரஸ்காரர், அவர் ஒரு தேசியவாதி, அவர் கதர்ச்சட்டை அணிந்தவர், புரிகிறதா? கடவுள் நம்பிக்கை கொண்டவராக இருந்தவர். கழுத்தில் அவர் ருத்ராட்சம் போன்ற ஒரு மாலையை அணிந்து கொண்டிருந்தவர். காந்தியின் மீது அபரிமிதமான பக்தி, இவையெல்லாம் கொண்ட மனிதராகத்தான் அவர் திரையுலகத்தில் இருந்தார். 1950களில் அப்பொழுது கருணாநிதியினுடைய பிரவேசம், மாடர்ன் தியேட்டர்ஸில் இருந்து கருணாநிதி ஒரு பெரிய அளவுக்கு வருகிறார். முதலில் மந்திரி குமாரிக்கு அவர் எழுதிய வசனம், ஜூபிட்டர் பிக்சர்ஸ் ராஜகுமாரி, அதற்கு பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸில் மந்திரி குமாரி, இவையெல்லாம் அவருடைய வசனங்களுக்காக பேசப்பட்ட காலம். கருணாநிதிக்கென்று ஒரு தனிப்பெயர் திரையுலகத்தில் உருவெடுத்த நேரம். அப்பொழுது எம்ஜிஆர் இவர் இப்போ வசனம் எழுதிய படங்களை எம்ஜிஆர் நடித்தார். அதனால் இருவருக்கும் இடையே ஒரு நெருக்கமான அன்பும் நட்பும் வளர்ந்தது. அதற்கு பிறகு இவர்களே சேர்ந்து தனியாக ஒரு படத்தை தயாரித்தார்கள். அது மருதநாட்டு இளவரசி. அந்த மருதநாட்டு இளவரசியில் தான் அவர் வி.என். ஜானகி அம்மாவை முதலில் சந்திக்கிறார், சேர்ந்து நடித்தார்கள். அந்த மருதநாட்டு இளவரசி பெரிய வெற்றியை பெற்றது. அதனால் இந்த கலைத்துறை சார்பாக இருவருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த அன்பும் நட்பும் நாளுக்கு நாள் நெருக்கமாக வளர்ந்த நிலையில் எம்ஜிஆர் திமுகவின் பக்கம் திரும்பினார். அவரை திருப்பியவர் கருணாநிதி தான்.
புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளை.